ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி ஜனாதிபதியாக போகிறார் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அது புது கதையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பிரதமராக எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு தானே போட்டி போடுறாரு. இன்னொரு 20 வருஷம் தொடர்ந்து நம் வாழ்நாள் முழுவதும் நம் வயோதிகம் வரை கம்பூண்டி நடக்கும் வரை பிரதமராக ஓட்டிடணும் அப்படின்றது தானே அவருடைய கனவு. அப்புறம் அவர் எப்படி ஜனாதிபதி ஆகிறாரு? ஜனாதிபதி, இந்திய ஜனாதிபதி அப்படின்றது ஒரு டம்மி போஸ்ட் ஆச்சு, ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட் ஆச்சு. அந்த போஸ்ட்டுக்கு இவர் எப்படி விரும்புவார்? இது வரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றிலே பிரதமராக இருந்து ஜனாதிபதியாக மாறியவர்கள் யாருமே இல்லையே, இப்படிலாம் உங்களுக்கு சந்தேகம் வரும். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்எஸ்எஸோட மனநிலை பூராமே ஒரு தங்கச்சி பிள்ளை அக்கா பிள்ளை சடங்கானா எப்படி இருக்கும்? இப்போ சடங்கு சுத்தணுமே, சடங்காகிற வயசாயிருச்சு, ஒரு அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளைக்கு ஒரு 10-11 வயசு ஆச்சுனால ஐயோ அந்த பிள்ளை இன்னொரு வருஷத்தில் பெரிய பிள்ளை ஆயிருமே, அதுக்கு சடங்கு வைக்கணுமே, அதுக்கு முறை செய்யணுமே அப்படின்னு சொல்லி பலரும் வந்து கவலைப்படுவது உண்டு. பல இனக்குழுக்கள் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா பொண்ணு தங்கச்சி பொண்ணு சடங்காயிருச்சுன்னா தாய் மாமனுக்கு அல்ல எடுத்துரும், வயிற்றை கலக்கிரும், ஐயோ லட்சக்கணக்கில் செலவு வச்சுருவாங்களே, என்ன பண்ணுறது, இதுக்கு முன்னாடியே சேர்த்து வைக்கணுமே சொல்லி எப்போ இந்த பிள்ளை உட்கார போதோ பெரிய பிள்ளை ஆக போதோன்னு மதுரை சைடு திருநெல்வேலி சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ இந்த பிள்ளை குத்த வச்சிருமோ பெரிய செலவு இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமே, அந்த குழந்தை இருக்க பெண் இருக்க குடும்பம் மட்டும் இல்லை, அவனோட தாய்மாமன் குடும்பம், அவன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாமே அலற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில தான் இப்போ வந்து என்னென்னா ஆர்எஸ்எஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஜி வந்து இன்னும் 2 மாதம் இருக்குது, 6 மாதம் இருக்குது, 1 வருஷம் இருக்குன்னு இருந்தாங்க. இப்போ கடைசியில் இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. அவருக்கு 75 வயசாக இருக்குது. அவருக்கு 75 வயசு ஆகிறதுக்கு அல்ல எடுத்து சுற்றிட்டு இருக்காங்க. பிஜேபிலையும் சரி, மூத்த தலைவர்களும் சரி, ஆர்எஸ்எஸ்லேயும் சரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் அவருக்கு வந்து இன்னும் ஜூலை ஆகஸ்ட் ஒரு மாதம் தான் நடுவில் கேப் இருக்குது. இங்கிட்ட ஒரு 15 நாள், அங்கிட்ட ஒரு 15 நாள், ஒரு மாதம், நடுவில் ஒரு மாதம் இருக்குது. இதில் வந்து 75 வயது ஆனால் ஜியை வெளியே அனுப்பிடணும் அப்படின்றதுல மிகப்பெரிய பாடுபட்டு கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ். அது எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் போட்டுட்ருக்கோம், எல்லாரும் போட்டுட்ருக்காங்க, நம்ம ஒரு வருஷமாக போட்டுட்ருக்கோம் இதுக்கு முன்னாடி. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, மோகன் பகவத் முந்த நாள் சொன்னது சர்ச்சையாச்சு, சர்ச்சையாகலை, பரபரப்பாச்சு. 75 வயசு ஆனால் எந்த தலைவர்களாக இருந்தாலும் போயிடணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. இதில் என்ன லாக் ஆகிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ்ல எழுதப்படாத சட்டமாக இது இருப்பதால், பாஜகவில் எழுதப்படாத சட்டமாக இருப்பதால், பைலாலேயே இது இல்லை அப்படின்றதுனால ஜி அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கார். ஏன்னா பைலால இருக்குது, சட்டத்திட்டத்தில் இருக்குது அப்படின்னா கட்சியோட சட்டத்திட்டத்துக்கும் ஆர்எஸ்எஸோடைய சட்டத்திட்டத்துக்கும் இவர் மீறுறாரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து வாய்மொழியாக தான் இருந்துச்சு. அவங்களுக்கே நம்ம ஆட்சிக்கு வருவோம்னு கனவு கூட கண்டதில்லை. ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. இடையில வந்து வாஜ்பாய் ஆட்சிக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது தடவை அவர் வர முடியல. அதோட அதுவும் கூட்டணி ஆட்சியாக தான் இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா காலவாரி விட்டாங்க. அதோட அவங்க ஆட்சி கனவு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும், ஒரு முறை நம்ம இருப்போம், இன்னொரு முறை காங்கிரஸ் வரும், இப்படியெல்லாம் கற்பனையில் இருந்தவர்களுக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னா, திண்ணையில் படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணன்ற கதையாக பாஜக இரண்டாவது அல்ல மூன்றாவது முறையும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்தது. இதுக்கு மோடிஜி தான் காரணம்னு சொல்லி பலரும் பாஜகவினர் சொல்லுவாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் நாங்கள் தான் காரணம், நாங்கள் இல்லைன்னா ஜிஏ கிடையாது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா, இந்த சண்டையில் இன்னொரு ஒரு மாதத்தில் அவர் பதவி விட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு சூழலில் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த பிரதமராக யார் ஆக்குறது அப்படின்ற ஒரு பேச்சு, நீங்கள் அமித்ஷாவை ஆக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டம். ஜிஏ நல்லா இருக்காரு, இன்னும் 5 வருஷத்துக்கு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம், அதை பற்றி இப்போ என்ன பேச்சு அப்படிங்கும்போது, இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுதுன்னா 75 வயசு ஆயிடுச்சு, அவர் போயிடணும், அதுபோல் நான் யோகி ஆதித்யநாத் ஆக்க போகிறோம். அதே மாதிரி கட்சி தலைவரே இன்னும் அவர்களால் போட முடியாமல் இருக்குன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர்கள் வந்து மோடி யாருக்கு பயப்படுவாரோ, மோடியை யார் கட்டுப்படுத்துவார்களோ அவர் அதை போன்றவர்களை தலைவராகணும் அப்படின்னு சொல்லி தான் கட்டாரை சொன்னாங்க. ஏன்னா கட்டாரா என்பவர் மோடியை விட சீனியர், மோடியை சைக்கிளில் முன்னாடி கேரியரில் உட்கார வச்சு கூப்பிட்டு போனவர் அந்த காலத்தில் ஆர்எஸ்எஸ்ல. ஸோ அவர் வந்து மோடி வந்து அவருக்கு பயப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயமும், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்துடைய முன்னாள் முதலமைச்சர் பயப்படுவார் அப்படின்றனால அவரை கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்ணாங்க, நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம். ஸோ இப்போ என்னன்னா, கடைசி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்போ ஜி தரப்புலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. என்ன போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, டெல்லியில் உலாவக்கூடிய பேச்சு, ஆர்எஸ்எஸ் உலாவக்கூடிய பேச்சு என்னென்னா, நான் ஜனாதிபதி ஆயிடுறேன், எனக்கு ஜனாதிபதி ஆக்கி விட்ருங்க. உடனே எவ்வளோ சொல்ல, 75 வயசானால் எந்த அதிகார பதவியிலையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க, நீங்கள் என்ன ஜனாதிபதி ஆகலான்னு கேட்குறீங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நான் ஒத்துக்க முடியாது, 75 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா நான் ஜனாதிபதி ஆயிடுறேன், நான் பாட்டுக்கு இருக்கேன் அப்படிங்கும்போது இன்னும் ஆர்எஸ்எஸ்க்கு புலியை கரைக்க ஆரம்பித்து விட்டது. இந்த பேச்சு 2 நாளாக ஆர்எஸ்எஸ்குள்ளேயும் பிஜேபிக்குள்ளேயும் போயிருக்கு. ஜிஏ ஜனாதிபதி ஆக்க போகிறாங்க. பிரதமராக ஜிஏ ஜனாதிபதி ஆக்குவதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டால், ஏன்னா ஆர்எஸ்எஸ் நினைப்பவர்கள் பிரதமராக முடியும். ஜிஏ ஜனாதிபதி ஆக்கலை அப்படின்னா ஆர்எஸ்எஸ் நினைப்பவர்கள் பிரதமர் ஆக முடியாது. அடுத்த தேர்தலில் கூட ஏன் அமித்ஷா இல்லையா அப்படின்ற ஒரு பேச்சும் கிளம்பியிருக்கு மோடி தரப்புலேருந்து. ஏனென்றால் குஜராத்தை சேர்ந்தவர்கள் கையிலிருந்து அதிகாரம் போய்விட்டது என்றால் இந்த நாட்டில் உள்ள தொழிலதிபர்கள் எல்லாமே இந்த நாட்டில் ஏகப்பட்ட விஷயங்களை இவர்கள் வந்து அவர்கள் கையில் மாற்றி வைத்திருக்கிறார்கள். இப்போ இந்தியாவில் உள்ள தொழிலதிபர்கள் யாரோட ஆட்சி நடக்குதுன்னா குஜராத்திகளோட ஆட்சி தான் நடக்குது. ஒன்று அதானி, இன்னொன்று அம்பானின்றது உலகத்துக்கே சின்ன குழந்தை கேட்டாலும் தெரியும். அதே மாதிரி வைர வியாபாரிகள், குஜராத்தோட வைர வியாபாரிகள், இவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இந்தியா இருக்குன்றது தெரியும். இப்போ குஜராத்திகள் தலைமை பதவியிலேருந்து வெளியே போயிட்டா இவர்கள் பூராமே டுபாக்கூர் ஆயிடுவான், எல்லாமே தெருவுக்கு வந்துடுவாங்க, நாளைக்கு வழக்கு அது இதுன்னு எல்லாம் வந்து பிரச்சனை ஆயிரும். அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, குஜராத்திகளை அடியோட அமித்ஷாவையும் சரி மோடிஜியும் சரி அடியோட அவர்களை அகற்றிவிட வேண்டும். உத்தரப்பிரதேசக்காரர்களையோ மராத்திகளையோ இல்லை மத்திய பிரதேசக்காரர்களையோ உள்ளே கொண்டு வரணும், இல்லைன்னா வீக்காக இருக்கிற சிறிய மாநிலத்தை சேர்ந்தவர்களை கொண்டு வரணும் அப்படின்றதான் ஆர்எஸ்எஸ் தீவிரம் காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் ஜி இடம் பிடிச்சிட்டு இருக்காரு. ஒன்று பிரதமர் பதவி, இல்லைன்னா ஜனாதிபதி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஜனாதிபதி ஆக்கிட்டா இவர் ஒட்டு மொத்தத்துக்கு ஆட்டையை முடிச்சிருவார், சட்டத்தையே மாற்றி, ஏன்னா ஜனாதிபதிக்கு முழு அதிகாரம், நேரடியாக ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் முறைன்ற மாதிரி கொண்டு வந்து அப்படியே ஆட்சியை கைப்பற்றி, ஏன்னா இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு வர்ற 3-4 வருஷம் தாண்டி அடுத்த ஒரு 5 வருஷத்திற்கு ஒரு சர்வாதிகார ஆட்சியை மோடி கொண்டு வந்து விடுவார் அப்படின்ற ஒரு அச்சத்தில் என்ன பண்ணுறாங்க, மேலும் பீதியில் இருக்க ஆர்எஸ்எஸ். இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. பாஜகவுக்கு தலைவரையும் தேர்ந்தெடுக்க முடியல, ஜிஏ 75 வயசில் துரத்தவும் முடியாதுன்ற மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது. போவாரா போகமாட்டாரான்ற சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் ஜி சைட்லேருந்து நான் தான் அடுத்து இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் நான் தான் இருப்பேன். அப்போ கடந்த இப்போ எலெக்ஷன் அப்போ சொன்னீங்களே ஒரு வருஷத்தில் நான் போயிடுறேன்னா, ஐயோ அதெல்லாம் அந்த நேரத்துக்கு சொல்கிறது தான் அப்படின்ற மாதிரி ஜி இருக்கார். ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்குது. இதில் ஜனாதிபதி வேறு ஆயிட்டா இந்த நாடு மொத்தம் ஒரு சர்வாதிகார கட்டுப்பாட்டின் கீழ் மோடி கைப்பற்றி விடுவார். அப்புறம் ஆர்எஸ்எஸ்ன்ற இயக்கமும் இருக்காது, எதுவுமே இருக்காது, இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி இருக்காது அப்படின்ற அச்சம் காங்கிரஸுக்கு மட்டும் இல்லை ஆர்எஸ்எஸ்க்கு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே ஜியோட அடுத்த கனவான ஜனாதிபதி ஆசை நிச்சயமாக நிறைவேற விட மாட்டார்கள். ஆர்எஸ்எஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனாதிபதி ஆகிற ஒரு ஐடியாவும் ஜிக்கு வந்திருக்கு. அதை நோக்கி காய்களும் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு மாதத்தில் தெரிஞ்சிடும். அப்புறம் ஜி தான் இருக்கார் அப்படின்னா அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் ஜி தான் இருப்பார். ஆர்எஸ்எஸ் அழிய போகுது, நூற்றாண்டோட ஆர்எஸ்எஸ் ஊற்றி மூடிடுவாங்க அப்படின்ற, ஊற்றி மூடினா ஆர்எஸ்எஸோட கிளைகள் எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. தமிழ்நாடு காவல்துறையிலேருந்து தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் வரைக்கும் ஆர்எஸ்எஸ் தாசில்தார் வரைக்கும் பூந்துருச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ ஆர்எஸ்எஸ் அழிப்பது அவ்வளோ சுலபம் இல்லை என்றாலும் அதுக்கு ஒரு காலம் எடுத்து அதை அழித்து விட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.